ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். சங்கீதக்காரனாகிய தாவீதின் அருமையான ஒரு வார்த்தை. தாவீது மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிற அற்புதமான ஆச்சரியமான ஒரு வார்த்தை. இந்த இடத்திலே தேவனை துதிப்பதற்கு ஒரு முகாந்திரம், ஒரு காரணம். அந்த காரணத்தை இந்த இடத்திலே தாவீது தெளிவாக கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்றால், தன்னை சிருஷ்டித்த விதம், தன்னை உருவாக்கின விதத்தை அவர் ஆராய்ச்சி செய்து பார்க்கிறார். தேவன் என்னை எவ்வாறு சிருஷ்டித்திருக்கிறார், என்னை எப்படி உண்டாக்கப்பட்டு இருக்கிறேன் என்பதை சிந்தித்து பார்க்கிறார். மனிதர்கள் இந்த உலகத்திலே பலவிதமான ஆராய்ச்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். சிலர் அதை அற்புதமாக பார்க்கிறார்கள். மனிதனுடைய சரீரத்தை அழியாமல் காப்பதற்கான ஆராய்ச்சிகளும் நடைபெற்றுதான் வருகிறது. வியாதியின்றி வாழ்வதற்கான ஆராய்ச்சியும் நடைபெற்றுதான் வருகிறது. ஆனால் தான் எவ்வாறு உருவாக்கப்பட்டேன், யார் என்னை எப்படி உருவாக்கினார்கள் என்பதை சிந்தித்து பார்க்கிற மனிதர்கள் இந்த உலகத்தில் வெகு சிலரே ஆகும். அவர்களில் முதன்மான முதன்மையானவனாக தாவீது விளங்குகிறார். தாவீது கூறுகிறார், நான் பிரமிக்கத்தக்க விதமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், அதிசயமாய் ஆச்சரியமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே தன்னை சிருஷ்டித்த அந்த தேவனுடைய சிருஷ்டிப்பு, அந்த சிருஷ்டிகர் எப்படிப்பட்டவர், அவர் ஆச்சரியமானவர், அவர் என்னை எவ்வாறு சிருஷ்டித்திருக்கிறார் என்பதை எண்ணி பார்த்தபோது அவரை துதிக்காமல் இருக்க முடியவில்லை, அவருக்கு நன்றி செலுத்தாமல் இருக்க முடியவில்லை. ஒருவேளை இந்த உலகத்திலே காணப்படுகிற பொருட்கள் நான் வாங்கும்போது அந்த பொருட்களில் காணப்படுகிற ஒரு பிரமிப்பு, அதை பார்த்த உடனே நம்ம என்ன செய்கிறோம்? அதை உருவாக்கினவர்களை புகழ்ந்து பேசுகிறோம். எப்படியாய் உருவாக்கி இருக்கிறார்கள், எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது, அந்த மனிதனுக்கு எவ்வளவுதான் மூளை, அதிகமான மூளை இருக்கிறது, இப்படியெல்லாம் நாம எண்ணி பேசுகிறோம்.
ஆனால் தாவீது இங்கே என்ன கூறுகிறார் என்றால், தன்னை உருவாக்கின அந்த சிருஷ்டிகரை புகழ்ந்து பேசுகிறார். அவருக்கு துதி ஸ்தோத்திரங்களை இந்த இடத்துல ஏறெடுக்கிறார். ஆகவேதான் தாவீது கூறுகிறார், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். எப்படி ஆச்சரியமாக உருவாக்கப்பட்டார்! இதை பார்த்து தான் நாம் ஆராதிக்கவிருக்கிறோம். இந்த உலகத்திலே ஆச்சரியம் என்று சொல்லப்படுவதற்கு அநேக காரியங்கள் இருக்கிறது. அதிகமான ஆச்சரியங்கள், எண்ணி பார்க்க முடியாத ஆச்சரியங்கள். தேவனுடைய சிருஷ்டிகள் அனைத்துமே அற்புதமானவை, ஆச்சரியமானவை. நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்திலே நம்முடைய கண்களால் காண்கிற எல்லாமே யாவுமே தேவனால் ஆச்சரியமான விதத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை ஆராய்ந்து முடியாது, இல்லையா? சிறிய ஒரு பழத்தை எடுத்துக்கொள்வோம். வெளியே ஒரு நிறமாக இருக்கிறது, உள்ளே போய் பார்த்தால் வேறொரு நிறமாக இருக்கிறது. இதெல்லாம் தேவனுடைய சிருஷ்டி. மலர்களை பார்க்கிறோம், எவ்வளவு ஆச்சரியம்! அந்த ஒரு மலரில் எத்தனை நிறங்கள், இல்லையா? மரம், செடி, கொடி இவைகளையெல்லாம் பார்க்கும்போது, கடலை பார்க்கும்போது, அதில் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற மச்சங்களை பார்க்கும்போது எல்லாமே ஆச்சரியமானவைகள். ஆனால் எல்லாவற்றையும் விட, இந்த உலகத்தில் உள்ள ஆச்சரியமான எல்லாவற்றையும் விட தேவன் மனிதனை ஆச்சரியமுள்ளவனாக சிருஷ்டித்திருக்கிறார் என்பதுதான் பிரமிக்கத்தக்க ஒன்று. ஏனென்றால் தேவன் மனிதனை எதிலிருந்து உருவாக்கினார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. மண்ணினால் உருவாக்கி இருக்கிறார். உலக தோற்றம் முதல் இதுவரை எத்தனையோ பேர் சித்தாந்தம் பேசுகிறார்கள். மனிதன் எவ்வாறு உருவாக உருவானான் என்பதை பேசுகிறார்கள். குரங்கிலிருந்து உருவானவன் என்றும் சொல்லுகிறார்கள். அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் தேவன் மண்ணிலிருந்து உருவாக்கி இருக்கிறார். மண்ணை குறித்து நாம் எப்போதாவது சிந்திப்பதுண்டா? விவசாயிகள் மட்டும் பார்ப்பார்கள். நிலம் வாங்க வேண்டுமானால் நல்ல செம்மண்ணாக இருக்கிறதா, கரிசல் மண்ணாக இருக்கிறதா, அல்லது களிமண்ணாக இருக்கிறதா, எந்த மண்ணிலே எப்படிப்பட்ட விவசாயம் செய்யலாம், அந்த மண்ணினுடைய தன்மை என்ன, அந்த மணி மண்ணினுடைய மதிப்பு என்ன என்பதை விவசாயிகள் ஆராய்ந்து பார்ப்பார்கள். ஆனால் மற்ற மனிதர்கள், நம்மை போன்றவர்கள் அதை ஆராய்ச்சி செய்து பார்ப்பதில்லை. ஆகவே அந்த மண்ணிலிருந்து சில பேர் பல பழமொழி சொல்வார்கள், அவன் ஒன்றும் தெரியாத மண்ணுயா, ஒன்றும் தெரியாத மண்ணு என்றால் ஒன்றுக்கு உதவாதவன், இல்லையா? சிலர் அப்படித்தான் பார்க்கிறோம்.
ஆனால் தேவன் என்ன செய்தார்? அந்த மண்ணிலிருந்து உங்களையும் என்னையும் உருவாக்கி இருக்கிறார். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்ப்போமானால் அந்த வசனத்திலே கூறப்பட்டிருக்கிறது, ஆகாயத்து பறவைகளையும் ஊரும் பிராணிகளையும் மிருகங்கள் எல்லாவற்றையும் தேவன் மண்ணிலிருந்து தான் உருவாக்கினார். ஆனால் என்ன வித்தியாசம்? அவைகளும் மண்ணிலிருந்து உருவாகுது. நாம் பார்க்கிற அனைத்துமே இயற்கையிலிருந்து, இயற்கையான அனைத்துமே மண்ணிலிருந்து தான் உருவாகி இருக்கிறது. மண் இல்லை என்றால் மரம், செடி, கொடி, தாவரங்கள் இவையெல்லாம் எப்படி வளரும்? எல்லாம் மண்ணிலிருந்து தான் உருவாக்கி இருக்கிறது. ஆகவேதான் மண்ணுக்கே திரும்புகிறது இல்லையா? அப்படியானால் நமக்கும் மண்ணினால் உருவாக்கப்பட்ட மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் என்ன வித்தியாசம்? தேவன் அவைகளை மண்ணினால் உருவாக்கினது உண்மை. ஆனால் ஜீவ சுவாசம் என்பது மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜீவ சுவாசம் அப்படி என்றால் என்ன? வித்தியாசமான விதத்தில் தேவன் தமது ஜீவ சுவாசத்தை அவைகளுக்கு கொடுத்தார். அப்படி என்றால் அந்த மிருகங்களுக்கு இல்லாத ஆத்துமா என்ற ஒரு பொருளை நமக்குள்ளாக வைத்தார். ஜீவ ஆத்மாவானோம். அவர் நமக்குள்ளாக இந்த ஜீவ சுவாசத்தை கொடுத்த போது நாம் ஜீவ ஆத்மாவானோம். அப்படி என்றால் இந்த உலகத்தில் உள்ள தேவனுடைய சிருஷ்டிகள் எண்ண முடியாதவைகள். அவைகளிலே மனிதனுக்கு மட்டுமே தேவன் ஆத்துமா என்பதை கொடுத்திருக்கிறார். அந்த ஆத்துமா என்பது அழியாத ஒன்று. பகுத்தறிவு என்பது நமக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற மிருகங்களுக்கோ மற்றவர்களுக்கோ கொடுக்கப்படவில்லை. அவைகளை விட நீங்களும் நானும் மேன்மையானவர்களாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம், உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவேதான் தாவீது கூறுகிறார், நான் பிரமிப்பாய், பிரமிக்கத்தக்க விதத்திலே அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியா. இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எதையாவது கண்டுபிடிக்கிறான் என்றால் அவன் கண்டுபிடிப்பானது அதனுடைய அஸ்திவாரம், அடிப்படை இந்த உலகத்திலிருந்து தான் கிடைக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள உலோகங்களை எடுத்துத்தான், பொருட்களை எடுத்துத்தான் மற்றொன்றை உருவாக்குகிறான். அது என்ன, எதை காட்டுகிறது என்றால், தேவனுடைய உதவியின்றி இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு மனிதன் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்றால் அவனுடைய கண்டுபிடிப்பு இருக்கிறது அல்லவா, அதற்கு தேவையான அனைத்துமே எங்கிருந்து வருகிறது? தேவனுடைய சிருஷ்டியிலிருந்து. தேவன் ஏற்கனவே சிருஷ்டித்திருக்கிறார். அவைகளிலிருந்து எடுத்து இவன் கண்டுபிடிக்கிறான், உருவாக்குகிறான். அதான் ஆச்சரியமான தேவன், ஆச்சரியமான கர்த்தர். மனிதன் தேவனுக்கு ஈடாக முடியவே முடியாது.
ஆகவேதான் தாவீது சொல் சொல்கிறார், நான் பிரமி பிரமிக்கத்தக்க விதமாய் அதிசயமாய் நான் உருவாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன். இந்த முப்பத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை பூரணமாக வாசித்து பார்த்தால் தேவன் எவ்வளவு ஆச்சரியமானவர், எவ்வளவு அற்புதமானவர் என்பது அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களையும் என்னையும் தேவன் பிரமிக்கத்தக்க விதத்திலே உருவாக்கி இருக்கிறார். ஒரு மண்ணானது பேசுகிறது, நடமாடுகிறது, செயல்படுகிறது. இதெல்லாம் எவ்வளவு ஆச்சரியமான ஒன்று. இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு ஆராய்ச்சியாளர் மண்ணிலிருந்து ஒரு பொருளை, ஒரு மனிதனை உருவாக்க முடியுமா? ஒரு விலங்கை அல்லது பறவையை மண்ணிலிருந்து உருவாக்க கூடுமானால் அவர்களை நம்ம புகழ்ந்து பேசலாம். ஆனால் தேவன் ஒருவரால் மட்டுமே அது சாத்தியம். ஏன்னா அவர்தான் சிருஷ்டிகர். ஆகவே நீங்களும் நானும் அதிசயமான விதத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். புதுமையான விதத்திலே, பிரமிக்கத்தக்க விதத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ள ஆத்துமா என்ற நித்தியமான நிலையான ஒரு பொருளை நமக்குள்ளாக தேவன் வைத்திருக்கிறார். இந்த மண்ணுக்குள்ளாக அது வாசம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த மண் அழிந்து போகும்போது அது தேவனிடத்தில் செல்லும். வேதம் சொல்லுகிறது, வேதம் தெளிவாக கூறுகிறது. இந்த மண்ணானது தேவனால் கொடுக்கப்பட்ட அற்புதமான அந்த ஆத்துமாவை பாதுகாத்து வருகிற ஒரு வீடாக காணப்படுகிறது. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கிறான். இந்த மண்ணை உருவாக்கி இந்த மண்ணுக்கு ஜீவனை கொடுத்து அதை நேசிக்கிறாரே. இதையெல்லாம் எண்ணி பார்த்த உடனே தாவீதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு ஆச்சரியம். ஆகவேதான் அவன் சொன்னா, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். உம்முடைய கிரியைகள் அதிசயமானவைகள். தேவனுடைய கிரியைகள் அனைத்தும் ஏற்கனவே பார்த்தோம். இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லாமே தேவனுடைய கிரியைகளின் வெளிப்பாடு, அவருடைய கரத்தின் கிரியைகள். எட்டாம் சங்கீதத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா அதுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் நானும் தேவனுடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். ஆகவே நீங்களும் நானும் அற்புதமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இதை விட அற்புதம் என்ன? அந்த அற்புதம் தான் இந்த நாளிலே நீங்களும் நானும் இந்த இடத்துல அமர்ந்து தேவனை துதிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. அதை மட்டும் பார்த்து நாம் தேவனை ஆராதிக்கவிருக்கிறோம். இன்னொரு பிரமிக்கத்தக்க விதம் என்ன? ஏற்கனவே இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களை தேவன் மண்ணினால் உருவாக்கி இருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்று. ஆதாமுக்குள்ளாக ஆதாமுக்குள்ளாக நீங்களும் நானும் அற்புதமாக ஆச்சரியமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதை விட பிரமிப்பான ஒரு விஷயம் இருக்கிறது, அதிசயமான ஒரு விஷயம் என்ன? இந்த மண்ணினாலே உருவாக்கப்பட்ட நீங்களும் நானும் இந்த உலகத்திலே இருக்கும் போதே மறுபடியும் பிறக்கிறோம். எவ்வளவு ஆச்சரியமான ஒன்று. இந்த உலகத்துல இருக்கும்போது நிக்கொதேமு கேட்டா, ஒருவன் மறுபடியும் தன் தாயின் வயிற்றிலே போய் பிறக்க முடியுமா? யோவான் மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம்.
அவன் இஸ்ரவேலருக்குள்ள ஒரு போதகன், அவன் கேட்கிறான். இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. நீங்களும் நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், ஆதாமுக்குள் வந்திருக்கிறோம். ஆனால் மறுபடியும் ஒரு ஜென்மம் இருக்கிறது இல்லையா? அந்த மறு ஜென்மம் என்பது இந்த உலகத்திலேயே நடைபெற வேண்டும். உயிர் இருக்கும் போதே, உயிரோடு இருக்கும் போதே நடைபெற வேண்டும். சிலர் கூறுவார்கள், மரித்த பின்புதான் மறு ஜென்மம். அப்படி அல்ல. வேதம் என்ன கூறுகிறது? ஒரு ஒரு உயிரோடு இருக்கும் போதே அந்த மறு ஜென்மம் அடைய வேண்டும், மறுபடியும் பிறக்க வேண்டும். அதைத்தான் இரண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த மண்ணினாலே உருவாக்கப்பட்ட மனிதன் என்ன செய்தான்? தேவனுக்கு விரோதமாய் போனான், தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தான். அவனை அழித்துவிட சித்தம் கொண்டாரா? இல்லை, அவனை புதுப்பிக்க சித்தம் கொண்டார். புதுமையான மனிதனாக மாற்ற அவர் சித்தம் கொண்டு என்ன செய்தார்? அவனை மறுபடியும் பிறக்கச் செய்தார். முதலாவதாக ஆதாமுக்குள் பிறக்கச் செய்தார். மறுபடியும் பிறக்கச் செய்வது யாருக்குள்ளாக என்றால் கிறிஸ்துவுக்குள். ஆதாம் மனிதன், கிறிஸ்துவானவர் தேவகுமாரன், பாவமற்றவர், பரிசுத்தமானவர். அவருக்குள் பிறக்கச் செய்தார். ஏன்? ஆதாமின் குணாதிசயம் நமக்குள் இருக்கிறது. அந்த ஆதாமின் குணாதிசய குணாதிசயத்தை விட்டு விலகி கிறிஸ்துவின் குணாதிசயத்தை தரித்து கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக வாழ்வதற்காக அந்த கிறிஸ்து என்கிற மீட்பரை உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்திற்கு அனுப்பி அவருக்குள்ளாக அவருடைய மரணத்தின் மூலமாக நம்மை பிறக்க செய்திருக்கிறார். இந்த பாவம் என்கிற உணர்வு எப்படி வந்திருக்கிறது? பாவத்தை குறித்ததான அறிவு எப்படி வந்திருக்கிறது? அது இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையின் மரணத்தின் மூலமாக அந்த அறிவு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவுக்குள் பிறந்தவர்கள், மறுபடியுமாக உருவாக்கப்பட்டவர்களாகவே நாம் பாவம் செய்யக்கூடாது என்கிற சிந்தை எப்படி வருகிறது? கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக. தாவீது கூறினான், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டேன் என்று. அதைவிட ஒருபடி மேலாக நாம கூறலாம், அதைவிட ஆச்சரியமான விதத்துல நாம உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆத்மா உருவாக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு அற்புதமான தேவன். நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டிகளாக இருக்கிறோம். அந்த உலகத்துல உலகத்தாரோடு சொன்னால் ஏற்றுக்கொள்வார்களா? நம்புவார்களா? பரியாசம் செய்வார்கள். இவர் மறுபடியும் பிறந்திருக்கிறாரா? மறுபடியும் பிறந்த, எப்ப நீ செத்த, எப்ப பிறந்த கேட்பான். ஆனால் நமக்கு தான் தெரியும், ஆவிக்குரியவர்களுக்கு தான் தெரியும், நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள் மறுபடியும் பிறந்திருக்கிறோம், அற்புதமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? பாவமற்றவர்களாய், பரிசுத்தர்களாய், நீதிமான்களாய், எந்த தவறும் செய்யாதவர்கள் போல நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுவுக்குள் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அது நித்தியமானவர்களாக, நிரந்தரமானவர்களாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆதாமுக்குள் பிறந்த நீங்களும் நானும் நித்தியமானவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள் பிறந்த நீங்களும் நானும் நித்தியமானவர்கள். இப்படிப்பட்ட அதிசயமான விதத்துல உங்களை என்னையும் மறுபடியும் பிறக்கச் செய்து நம்மை உருவாக்குவதற்கு தேவன் என்ன செய்தார்? அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அவர் வந்து இந்த உலகத்திலே பாடுபட்டு உங்களுடைய என்னுடைய பாவங்களை அக்கிரமங்களை மன்னிப்பதற்காக, மன்னிப்பை பெற்றுத் தருவதற்காக, தேவனுடைய கோபாக்கினையிலிருந்து நம்மை தப்புவிப்பதற்காக பிதாவுடைய சித்தத்தை பூர்ணமாக நிறைவேற்றி கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்தார். அவர் எவ்வளவெல்லாம் சித்திரவதை செய்தார்கள், எப்படியெல்லாம் அடித்தார்கள், எப்படியெல்லாம் காயப்படுத்தினார்கள், முகத்திலே காரி துப்பினார்கள், ஏளனம் செய்தார்கள், பரியாசம் செய்தார்கள். எதற்காக? உங்களையும் என்னையும் மறுபடியும் பிறக்க செய்வதற்காக. பிரமிப்பான விதத்திலே, அதிசயமான விதத்திலே, அற்புதமான விதத்திலே உங்களையும் என்னையும் பிறக்கச் செய்வதற்காக கிறிஸ்துவானவர் தமது ஜீவனையை கொடுத்தார். அவர் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்தார், தேவனை நோக்கி கேட்டார், என்னை விடுவியும் என்று சொன்னார், உமக்கு சித்தமானால் என்னை தப்புவியும் என்று சொன்னார். நான் பிதாவாகிய தேவன் என்ன செய்தார்? இல்லை, ஆதாமுக்குள் பிறந்த, ஆதாமுக்குள் உருவாக்கப்பட்ட இந்த மனிதர்களை உனக்குள்ளாக, குமாரனாகிய உமக்குள்ளாக நான் புது சிருஷ்டியாக, அற்புதமாக, ஆச்சரியமாக உருவாக்க சித்தம் கொண்டிருக்கிறபடினாலே இந்த மனிதர்களுக்காக உம்முடைய ஜீவன் தேவை. ஆகவேதான் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து என்கிற பாவமற்றவருடைய குமாரனை கல்வாரி சிலுவையிலே மனப்பூர்வமாக ஒப்புக் கொடுத்தார். இந்த நாளிலே நீங்களும் நானும் இந்த இடத்திலே பிரமிக்கத்தக்க விதத்திலே அற்புதமாக ஆச்சரியமாக உருவாக்கப்பட்டவர்களாய் மறுபடியும் பிறந்தவர்களாய் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம் என்றால், நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த மேஜை எதை காட்டுகிறது? உன்னை புதிய சிருஷ்டியாக உருவாக்குவதற்கு, அற்புதமானவனாக ஆச்சரியமானவனாக உருவாக்குவதற்கு கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அவருடைய சரீரம் சின்ன பின்னமாக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இந்த மேஜை காட்டுகிறது. ஆகவே அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் தாவீது சொன்னது போல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் உண்டாக்கப்பட்டபடியால் பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உம்மை துதிக்கிறேன், உம்மை போற்றுகிறேன். இதுதான் உலகத்துல ஆச்சரியம், இதை விட ஆச்சரியம் எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்தவர்களாய் உம்மை துதிக்கிறோம் என்று துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.